வந்து அடுத்த டைம் வந்து விதைப்பு செய்வாங்க. ஏன்னா அது பலன் அடைஞ்சவங்க வந்து மறுபடியும் விட மாட்டாங்க. நம்ம வரப்பை கட்டுவோம் தெரியுமா, அந்த வரப்புடைய அளவு பொறுத்து நம்ம மேலே ஸ்லேட்டில் பாருங்க, இதை 50 கிலோ வந்து 100 கிலோ வரையும் கிடைக்கும். பயிர்களுக்கு நன்மை செய்யுது. அதாவது நம்ம யூரியா வாங்கி போறோம் தெரியுமா, அதோட தேவையும் குறைக்கும், நன்மை செய்ய வண்டு ஒன்று உற்பத்தி ஆகுது. அது என்ன? அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம விவசாய குறிப்பு சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன பார்க்க போறோம்னா, நெல் வயல்ல இது மாதிரி நெல் நடவு நட்ட வயல்ல வந்து வரப்புல வந்து உளுந்து விதைப்பு செய்தல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் எப்பயும் நடவு நட்டு வரப்புல வந்து உளுந்து விதைப்பு செய்தவங்க வந்து மறுபடியும் மீண்டும் வந்து அடுத்த டைம் வந்து விதைப்பு செய்வாங்க. ஏன்னா அது பலன் அடைஞ்சவங்க வந்து மறுபடியும் விட மாட்டாங்க. நான் சொல்கிற மாதிரி ஒரு டைம் நீங்கள் செய்து பாருங்கள். அதாவது வரப்புல வந்து உளுந்து வந்து விதைப்பு செய்தல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம், எவ்வளோ விதை அளவுன்னு பார்ப்போம், அதனால் வந்து என்ன நன்மைன்னு பார்ப்போம், அதனால் இப்போ என்ன நன்மை, உளுந்து விதைப்பு செய்தாலும் என்ன நன்மை என்பது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து விதை அளவு வந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் விதை தேவைப்படும். அதாவது நம்ம வரப்பை கட்டுவோம் தெரியுமா, அந்த வரப்புடைய அளவு பொறுத்து நம்ம என்ன பண்ண வேறுபடும். அதாவது ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ வரைக்கும் விதை அளவு தேவைப்படும். அது எப்படி நம்ம வந்து விதைப்பு செய்யணும்னா, வரப்பு வந்து அந்த கார்னர் கீழே அந்த ஓரமாக தான் நம்ம விதைப்பு செய்யணும். மேலே ஸ்லேட்டில் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வந்து விதைப்பு செய்யணும். ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ வரைக்கும் விதைப்பு செய்யணும். நம்ம விதைப்பு செஞ்சுட்டோம். இதில் வந்து என்ன நம்மளுக்கு நன்மைனா, ஒன்று நம்மளுக்கு வந்து உணவுக்கு பயன்படுகிறது, உணவுக்காக நம்ம பயன்படுது. ஒரு ஏக்கருக்கு வந்து நெல் வயலில் வந்து வரப்பு ஓரமாக வந்து நடவு செய்து 2 கிலோ தான் விதை தேவைப்படுது. நம்ம மகசூல் வந்து 50 கிலோ வந்து 100 கிலோ வரைக்கும் கிடைக்கும். அதாவது வரப்பு உடைய நம்ம எவ்வளோ வரப்பு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மகசூல் கிடைக்கும். இதோடைய செலவு என்னன்னு பார்க்கலாம். ஒரு 2 கிலோ தேவைப்படும். அதாவது வரப்புக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 2 ஆளை வச்சு அந்த வரப்பு ஓரமாக நம்ம சுற்றி நம்ம நட்டு விட்டுட்டாலே, வரப்பு ஓரமாக நம்ம வந்து விதைப்பு செய்தாலே நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து நன்மை செய்யுது. அதாவது நன்மை என்னென்ன நன்மை செய்யுதுன்னா, பயிர்களுக்கு நன்மை செய்யுது. பயிர்கள் என்ன நன்மை செய்யுதுன்னா, இப்போ வந்து நைட்ரஜன் சத்து, அதாவது நம்ம யூரியா வாங்கி போறோம் தெரியுமா, அதோட தேவையும் குறைக்கிறது. மண்ணில் தழை சத்து நைட்ரஜன் அதிகரிக்கப்படுகிறது. அதே வரப்புல வந்து கலந்த மாதிரி அரிப்பு ஏற்படலாம், அரிசி அது மாதிரிலாம் ஆகாது. அதே மாதிரி வந்து அந்த வரப்பு ஓரமாக நம்ம வந்து உளுந்து நடவு செய்யறதால எலிலாங்கிறது இல்லை, எலி நாங்கள் மட்டும் அங்கே வந்து வந்த உடனே வந்து இதை தாண்டி நம்ம உள்ளே போகணும். அப்போ வந்த உடனே எலி நிறையா கட் பண்ணி போடும் போது நிறையா வந்து நெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுரும். அந்த வேலையை இது என்ன பண்ணுதுன்னா, அங்கே உள்ளே போகாமல் ஒரு வேலி மாதிரி இருந்து இதை வந்து ஒன்று சாப்பிட்டு போயிடும், உள்ளே வந்து எதுவும் சாப்பிடாது. அதே மாதிரி வந்து இதுல இருந்து அந்த உளுந்துலேருந்து ஒரு நன்மை செய்ய வண்டு ஒன்று உற்பத்தி ஆகுது. அது என்ன ஆகும்னா, அந்த வண்டாகப்பட்டது வந்து நம்ம நெல் வயலில் வந்து தீமை செய்கிற பூச்சி அனைத்தையும் சாப்பிடும். தீமை செய்கிற பூச்சிகள்லாம் சாப்பிட்றதால அந்த தாக்கம் வந்து பூச்சி நோய் தாக்கம் வந்து குறையும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நோய் பூச்சி வந்து நேராக ஃபஸ்ட்டு இங்கே உளுந்து அட்டாக் ஆகிறதால அவங்க நெல் வயலில் வந்து பூச்சி நோய் தாக்கம் அதிகமாக இருக்காது, குறைவாக தான் இருக்கும். இது மாதிரி விவசாய சம்பந்தமான பதிவுகளுக்கு அனைவரும் விவசாய குறிப்பு சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.